ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த வாரம் கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவருமே சதயம் பூரட்டாதி அந்த நட்சத்திரங்களை சஞ்சரிக்கிறதுனால ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து கூடும், வருமானங்கள் கூடும், சம்பாத்தியங்கள் கூடும். இது பங்குனி மாதமாக இருந்தால் கூட எதாவது முடிஞ்சால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா கண்டிப்பாக நடக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வாரம் பேஸ் நல்லா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கிறனால கிரக நிலைகள் சாதகமாக இருக்கலாம், முயற்சி பண்ணுங்கள். அதற்கேற்ற ஃபினான்ஷியல் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குது, சர்வீஸு அதுவுமே நல்லா இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பார்க்காத முன்னேற்றம் ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு வேற பார்க்குறார். அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் வேண்டாம், இருக்கிற மணி ரொட்டேஷன் பண்ணுங்கள், நல்லா லாபம் கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், அது இல்லாமல் ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு லாபம் இந்த வாரம் இருக்குது உங்களுடைய துறைகளில். ஸோ இந்த வாரத்தில் சொந்த பிஸ்னஸ் ரொம்ப பரவாயில்ல, அதை நீங்கள் கௌரவம் அந்தஸ்து புகழோடு நல்லா பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பண வரவு தனவரவு உங்களுக்கு இருந்ததுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, இந்த வாரம் நல்லாவே உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளையும் கும்பிட்டு வாங்க, இன்னுமே உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும்.